வணக்கம் நண்பர்களே. இந்திய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்ம இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியாவுடைய அந்தமான் நிக்கோபார் கடற்கரை பகுதியில் இயற்கை எரிவாயு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்திய மக்கள் தொகை நாளுக்கு நாள் பெருகிட்டே போகுது, நிறைய வாகன பெருக்கம் இருக்குது. இப்போ பெட்ரோல் டீசலுக்காக நம்ம நிறைய பணம் செலவிடுறோம். இப்போ ரஷ்யாவில் கச்சா எண்ணெய் வாங்கணும்னு சொல்லி தான் ட்ரம்ப் வந்து அதிகமாக டேக்ஸ் போட்டாங்க. ஏன்னா வளைகுடா நாடுகள்லேருந்து நிறைய நம்ம வந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனாலையும் இயற்கை எரிவாயு வாங்குறதுனாலையும் நம்முடைய அந்நிய செலவாணி நிறைய செலவாகுது. அந்த பணம் நம்மகிட்டே இருந்தால் மிகப்பெரிய அளவுக்கு பலன் கிடைக்கும். இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்தமான் நிக்கோபார் கிழக்கு கடற்கரை பகுதியிலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் விஜயபுரம்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து இரநூத்தொண்ணூத்தஞ்சு மீட்டர் ஆழத்தில் வந்து ரெண்டு ஆழ்துளை நிலையங்கள் வச்சு சோதனை பண்ணாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்தில் அந்த இயற்கை எரிவாயு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுலேருந்து கொஞ்சம் சாம்பிள்ஸ் எடுத்துகிட்டு வந்து கப்பல் மூலம் கொண்டு வந்து நம்முடைய காக்கிநாடா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுத்திகரிப்பு நிலையங்கள் இருக்குது, அங்கே வச்சு சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் எண்பத்தேழு பர்சன்ட் meathen இருக்கிறது கண்டறிக்கப்பட்டிருக்குது. அதாவது மியான்மர்லேருந்து இந்தோனேஷியா வரைக்கும் நிறைய அந்த கடல் இயற்கை வளங்கள் இருக்கிறது தெரியும், அது இந்தியா வரைக்கும் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனால் என்ன ஒரு நன்மை அப்படின்னா, இந்தியா பெருமளவு பணத்தை வந்து அந்நிய செலவாணியை வெளிநாடு கொடுக்க வேண்டியதில்லை, நமக்கு மிகப்பெரிய சேமிப்பு. ஸோ அடுத்த ஒரு முயற்சியில் இங்கிருந்து எடுக்கக்கூடிய இயற்கை இலை வாயு அதே மாதிரி எண்ணெய் வளங்கள் நமக்கு வந்து பெரிய அளவில் கை கொடுக்கும்னு நம்புகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அடுத்த கட்ட நகருக்கு ரொம்பவே பயன்படும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே கார்பன் வந்து குறைக்கணும்னு இந்தியா ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இது வந்துருக்குது. நிச்சயமாகவே நல்ல விஷயம்தான். அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.